ரமேஷ், நீங்களும் ஒரு கூட்டணி கட்சியிலிருந்து கூட்டணி கட்சிகளுடைய நெளிவு சுழிவுகளை உங்களுக்கு தெரியும். இப்ப ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணி கட்சிகள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அவங்க வைக்கிறது எல்லாமே தமிழ்நாடு சார்ந்த அவருடைய பார்வையை. இப்ப செந்தில் இதற்கு முன்பு பெரிய அளவுல பேசுபொருளான, வாரம் வாரம் பேசுபொருளா நிறைய நடந்திருக்கு, பெரிய அளவுல பேசுபொருளான முக்கிய பிரச்சனைகளை சுட்டி காண்பித்தார். அதன் அடிப்படையில தான் எதிர்க்கிறாங்க, அதன் அடிப்படையில தான் இந்த புறக்கணிப்பு அப்படின்னு சொல்றார். இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
திமுகவை பொறுத்த மட்டும் நீங்கள் கவர்னரை எதிர்ப்பதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா இதனுடைய அமைப்பினுடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களே ஆட்டுக்கு தாடி,
ஒரு சின்ன திருத்தம், திமுக அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கல, அவங்க அரசு ரீதியிலையும் அறிவிக்கல, கட்சி ரீதியாகவும் அவங்க இந்த தேநீர் விருந்து குறித்த நடவடிக்கை அவங்க இன்னும் அறிவிக்கல.
நான் தேநீர் விருந்து மட்டும் சொல்ல வரல,
இப்ப கூட்டணி கட்சிகள் மட்டுமே இதை அறிவிச்சிருக்கிறாங்க. அதை ஏன்னா நீங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆரம்பிச்சீங்க, அதை சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது.
இல்லை திமுக இல்லை, பொதுவாகவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை முன்னெடுத்தவர். ஏனென்று சொன்னால் மைய அரசு அவங்க கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் மைய அரசு மைய அரசாக இருக்க வேண்டும், கவர்னர் வேண்டாம் என்ற கொள்கை வந்து பேரறிஞர் அண்ணா தொடங்கி அதற்கப்புறம் டாக்டர் கலைஞர் அவர்கள், அதற்கப்புறம் தொடர்ச்சியாக அதனுடைய நிகழ்வுகள் இன்று வரைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் திமுக வந்து கவர்னர்களால் கடுமையாக பாதிச்சிருக்காங்கன்ற ஒரு சூழலும் உண்டு. சட்டம் 356 பிரிவு 365 வந்து கிட்டத்தட்ட 76இல் முதல் முதல் கலைக்கப்பட்ட ஆட்சி திமுகவினுடைய ஆட்சி. அதற்கப்புறம் 91இல் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆகவே அவர்களுக்கு அந்த மைய அரசனுடைய கவர்னர் மீதுன்றது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலையை அவர்கள் வைத்திருந்தார்கள். அந்த 91இல் கூட அன்றைக்கிருந்த கவர்னர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக கூட பிரச்சாரம் செய்தார். ஏனென்றால் சரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி கூட பிரச்சாரம் செய்தார். அந்த நிகழ்வுகள்லாம் நடந்தது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையும் சித்தாந்தத்திற்கும் அவங்க சரியாக தான் இருக்காங்க. ஆகவே கவர்னர் அவருடைய நிலைப்பாட்டில் இருந்தாலும் திமுக அவர்களுடைய நிலைப்பாட்டில் இருக்கிறது. ஆகவே அவர்கள் வந்து போகாதது, அவர்கள் கவர்னரை எதிர்ப்பது என்பது என்றைய காலகட்டத்திலும் அது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தாது என்ற சூழல் இருக்கிறது.
நீங்க சொல்றது திமுகவுடைய வரலாறு சார்ந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இப்ப அவங்க கூட்டணி கட்சிகள் அறிவிச்சிருக்கிறதுக்கும் என்ன தொடரும்?
இல்லை, திமுக சொல்கிறதானே இன்றைக்கி கூட்டணி கட்சிகள் கேட்குறாங்க. இன்றைக்கு திமுகவினுடைய கூட்டணியில் இல்லை திமுக
அவங்க இனிமேலுக்கு தான் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா நமக்கு தெரியும். அவங்க ஸ்டாண்டை இனி சொல்லுவாங்க, அது என்னவா வேணா இருக்கலாம். கூட்டணி கட்சிகள் சொல்றது தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக. இப்ப செந்தில் கேட்டது போன்று அதிகாரப்பூர்வமாக குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து இவருடைய ஆளுநர் பதவி காலம் முடிந்தாலும் இவர் நீட்டித்திருக்கிறார், நீட்டிக்கப்பட்டிருக்கிறது இவருடைய பதவி அப்படின்னு இதுவரைக்கும் நம்ம யாருக்குமே எந்த தகவலும் வரவில்லை.
ஓகே
அதை தாண்டி மூன்றாவதாக இதுவரைக்கும் தமிழ்நாடு சார்ந்து கொடுக்கப்பட்ட மசோதாக்களை அவர் ஒருபோதும் ஒப்புதல் அளித்ததில்லை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கருத்தையும் அவங்க முன்வைக்கிறாங்க.
இல்லை, கடைசியாக 13 மசோதாக்கள் மீது அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார். நீங்கள் ஒரு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு இப்போ கள்ளச்சாராய வழக்கில் கூட கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்ற ஒரு மசோதாவின் மீது அவர் வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறார். ஆகவே அவர் கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை. அதே போல் அந்த ஆன்லைன் சூதாட்டத்தினுடைய வழக்குக்கு கொஞ்சம் நிலுவையில் இருந்தது. அதுக்கப்புறம் போராட்டங்கள் நடந்தது. கவர்னர்களுக்கு அவர் மீண்டும் முதலமைச்சர் அவர்கள் சந்தித்தார். கிட்டத்தட்ட 13 மசோதாக்களுக்கு அவர் வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறார். ஆகவே அவரும் சொல்லுகிறார், தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நேசிக்கிறேன், தமிழக மக்களை நேசிக்கிறேன். அதாவது வந்து இந்தியாவில் ஒரு வித்தியாசமானவர்களாக இருக்கிறார்கள். அவர் வந்து பாரதியாருடைய சிலை நினைவு நாளுக்கு பிறந்த நாளுக்கு மாலை போடுறார், போய் அவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறார், திருக்குறளை பற்றி மையப்படுத்தி பேசுகிறார். ஆகவே அவர் அதர் ஸ்டேட்லேருந்து வந்த கவர்னராக இருந்தாலும் கூட தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆகவே மசோதாக்களுக்கு அவர்கள் கையெழுத்து போடவில்லை என்பது சொல்லுவதை அதை நான் முரணாக தான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா 13 மசோதாவுக்கு அவர் கையெழுத்து போட்டிருக்கிறார் என்ற ஒரு இது இங்கே வைக்கிறோம். அதே போல் திமுக வந்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கக்குள்ளே PV Rajamannar கமிஷனை அமைத்தார்கள். அது எதற்காகனா இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஏராளமான ஆட்சிகள், மாநில ஆட்சிகள் அந்த கவர்னருடைய விருப்பத்திற்கு எதிராக நடந்தால் கலைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. ஆகவே அன்றைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் ராஜமன்னார் கமிஷன் அமைத்து அந்த கமிஷன் மூலமாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இந்த சட்டத்திட்டம் மூலமாக பல மாநில ஆட்சிகளை கலைக்காத ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. அது திமுக அதற்கான அந்த ஒரு ஒப்புதலை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதற்கான அங்கீகாரத்தையும் திமுக போராடி இருக்குது, கொடுத்து தான் ஆக வேண்டும். ஆகவே மைய அரசோடு அவர்கள் வந்து கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலே அவர்கள் ஆட்சி செய்தாலும் கூட கவர்னர் என்ற ஒரு சொல்லை அவர் அண்ணா காலத்திலிருந்து பெருந்தலைவர் இது டாக்டர் கலைஞர் அவர்கள் காலத்திலிருந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது தொடர்ச்சியாக இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அதை செய்து வருகிறார் என்பதுதான் நான் இங்கே சொல்கிறேன்.
இல்ல, ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவங்க ஸ்டாண்டை இன்னும் சொல்லலை, நீங்க திரும்ப அந்த புள்ளியில நின்னே பேசுறீங்க. இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்றதுக்கு தெலுங்கானாவில் எப்படி அங்க ஆளுநரை வந்து அவர்கள் வழிநடத்தினார்கள் அப்படிங்கிறதுல தொடங்கி, மம்தா எப்படி அவருடைய ஆளுநரை வழிநடத்துகிறார், கேரளா அரசு, கேரள முதலமைச்சர் ஆளுநருக்கும் அவர்களுக்குமான சர்ச்சையில் எப்படி வழிநடத்துகிறார்கள்னு பார்க்கும் பொழுது, தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதைகள், கொடுக்க வேண்டிய புரோட்டோகால்ஸ், அவருக்கான அங்கீகாரங்கள் எதையுமே மற்ற மாநிலங்களோடு, ஆளுநரோட முரண்படுகிற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது எந்த இதையுமே இன்றைய திமுக அரசும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த அரசும் செய்ததில்லை. ஆனால் எப்படி இதை வந்து நாம வெறும் ஆளுநர் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில மட்டும் நீங்க பார்க்கறீங்க? எந்த இடத்துல அவங்க ஆளுநர்னாலே எதிர்ப்பாங்க, அதனால அவங்க போகல அப்படின்னு ஒற்றை வரியில இதை கடற்பது.
இல்லை, நான் சொல்லுவது வந்து நீங்கள் இப்போ தொடர்ந்து டீ பார்ட்டி அவங்க வந்து புறக்கணிச்சுக்கிட்டு வராங்க. இப்போ 2021 அவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரானதிலிருந்து அது வந்து எதிர்ப்பலைகளை அவருடைய எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார். தேநீர் விருந்துக்கு செல்வது கிடையாது. அது ஒரு புறம் இருந்தால் கூட அவர்கள் கொள்கை ரீதியாகவே அதற்கு முரண்பட்டவர்கள் என்று நான் சொல்கிறேன். அவருடைய கொள்கையே ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் கேடு விளைக்கும் என்று சொல்லி தான் அண்ணா அவர்கள் பேசினார். அதனால் கொள்கை ரீதியாகவே அவர்களுக்கு பிடிக்காது. 2 முறை ஆட்சி கலைக்கப்பட்டது, அதில் அவர்களுக்கு அந்த வெறுப்பு இருக்குது. அந்த ஒரு காரணத்தின் அடிப்படையில் தான் சொன்னேனே தவிர இங்கே வந்து நீங்கள் வந்து ஆளுநர் அவர்களுக்கு நீங்கள் இவர்கள் ஆதரவாக செயல்படவில்லை, ஆளுநருக்கு எதிராக செயல்பட்டார் என்றெல்லாம் சொல்லவில்லை. ஜனநாயக வழியிலே வந்து இன்றைக்கு இங்கே உள்ள அமைப்புகள் போராடி இருக்கிறது. கவர்னர் ஒரு சில மசோதாவுக்கு கையெழுத்து விடவில்லை என்று அதற்காக கவர்னரும் அதற்காக பெரிய முரண்டு பிடிக்கவில்லை. நாட்டினுடைய நலனுக்காக, நாட்டினுடைய மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று ஒரு சில காரிய காரணங்களை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அரசியல்களுக்கு அப்பாற்பட்டு பல எதிர்க்கட்சிகள் கூட, இப்போ எங்களுடைய தலைவர் கூட 2 முறை 3 முறை சந்தித்து மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களுக்கு நீங்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று தனிப்பட்ட முறையிலும் கூட பேசிவிட்டு வந்திருக்கிறார்.
இல்ல, ஒரு மாத காலமாகவே அவருடைய பதவி சார்ந்து பதவிக்கால நிறைவு தொடர்பாக நிறைய கட்டுரைகள் பத்திரிகைகள்ல வர ஆரம்பிச்சது. அவர் முதல்ல ஒரு பதவி நீட்டிப்பு இருக்கா இல்லையாங்கிறதே ஒரு பேசுபொருளா இருந்துச்சு. இங்கே எதெல்லாம் பத்திரிகையாளர்கள்ல வந்து பேசு பொருளாகவோ அல்லது கட்டுரையாகவோ வரும் பொழுது ஆளுநர் மாளிகையிலிருந்து உடனடியாக மறுப்பு வந்திருக்கிறது, அல்லதுனா அதற்கான என்ன காரணம்ங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதுக்கு
ஆனால் இது குறித்து மத்திய அரசும் இதுவரை எதுவும் பேசவில்லை, ஆளுநர் மாளிகையிலிருந்தும் எதுவும் தகவல் வரவில்லைங்கிறதும் கவனிக்க வேண்டிய ஒன்று தானே.
அவருடைய பதவி வந்து 5 ஆண்டு காலம் முடியும் தருவாயில் இருக்குது. அவர் கடந்த மாதம் தான் போய் சந்தித்தார். பாஜக ஆட்சி அமைத்ததிலிருந்து அவர் போய் சந்திக்கலை. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு போய் சந்தித்ததுனால ஜூலை 17, 16 அந்த ஃபஸ்ட்டு அவர் பிரதமரை சந்திக்கிறார், அப்புறம் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார், பிறகு கிரண் ரிஜிஜு அவர்களை சந்திக்கிறார், அடுத்து வந்து தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்திக்கிறார். அது வந்து ஒரு நடைமுறை சாத்தியமான சந்திப்பு. ஒரு கவர்னர் அவர் பதவியேற்பு கூட போகலை, அவரால் அங்கே சூழ்நிலைகள் போக முடியவில்லை. அவருடைய பேர குழந்தைங்களோட குடும்ப நிகழ்ச்சிகளோடு போகிறார். அந்த நேரத்தில் அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி எல்லாரையும் பார்க்குறார். அதை வந்து ஒரு நம்ம வந்து பத்திரிகைகளுடைய ஊடகங்கள் நம்முடைய ஏசியமாக அவர் தொடர்ந்து டெல்லியிலே முகாமிட்டிருக்கிறார் என்று சொல்கிறதுல அதில் வந்து வாய்ப்பாக இருப்பதாக தெரியல. அதே போல் கவர்னருடைய பதவி என்பது
நான் அவர் டெல்லிக்கு ஏன் போனார், டெல்லியில் ஏன் முகாமிட்டார்லாம் கேட்கல.
இல்லை, அதை வைத்து தானே இன்றைக்கு நம்ம சொல்கிறோம்.
டெல்லிக்கு பயணம்ங்கிறது அது எல்லாரும் புரிஞ்சுக்க முடியுது, அவருடைய அரசியல் பயணம் வந்து என்னங்கிறத புரிஞ்சுக்க முடியுது, அது யாரும் இங்கே கேள்வியே எழுப்பல.
ஆமாம்,
ஆனால் அவருடைய பதவிக்காலம் குறித்து வரக்கூடிய செய்திகள் இருக்குல்ல, அது அப்ப வந்து ஒரு அரசு இந்த அரசுகிட்ட இப்ப அரசுக்கே இது ஒரு சிக்கலா தானே இருக்கும். அரசுக்கும் ஆளுநருக்குமான இதுல இனி அடுத்து வரக்கூடிய ஆளுநரிடம் அதை வந்து அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை செய்வாங்களா அல்லது இந்த ஆளுநரே தொடர்வாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் பேச்சோட கடந்து போயிடுவோம்.
இல்லை பொதுவாகவே
அவங்களுக்கு ஆன் டேட்ல அவங்களுக்கு ஒரு ஜிஓலேருந்து எல்லா விஷயமும் ஆன் டேட்ல அரசு வந்து எல்லாமே டாக்குமெண்டேஷன்ஸ், அந்த மாதிரி விஷயங்களுக்கு இப்ப இவர்கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்க வேண்டிய விஷயங்களை இவர்கிட்ட கேட்கறதான்ற குழப்பங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கு தீர்வு தேவையில்ல.
அந்த குழப்பங்கள் வந்து கவர்னர் பதவியில் பெரிய குழப்பங்கள் வரப்போவதில்லை. ஏன்னா அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக முறையில் வரக்கூடியது கிடையாது. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படக்கூடியவர், மைய அரசினுடைய அந்த குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தமிழகத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவர். விருப்பப்பட்ட 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கூட குடியரசுத் தலைவர் நினைச்சா ஒரு கவர்னரை பதவி விட்டு எடுத்துட முடியும். 5 ஆண்டுகள் வரைக்கும் கூட இருக்கலாம். அடுத்த கவர்னர் வருகின்ற வரைக்கும் கூட அவரை நீடிக்கலாம். அந்த மாதிரி நிகழ்வுகளும் நடந்திருக்கு ஒரு சில மாநிலங்கள். இப்போ சார் சொன்னாங்க, ஒரு சில, ஏன்னா மைய அரசுக்கு அதற்கான அதிகார வரம்பு இருக்குது. அந்த அதிகார வரம்புக்கு உட்பட்டு அவருக்கு நீட்டிப்பு தருவார்கள். அந்த நீட்டிப்பு வந்து அவங்க அடுத்தது ஒரு சோர்சஸ் பண்ணலாம், மற்றவங்களை போடலாமா வேண்டாமா, இல்லை இவரை நீட்டிக்கலாமா என்பது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக மத்திய அரசு சொல்லுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.